கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் Castro. வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர் வந்து இன்றைய தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடக்கின்ற அந்த அறிவு திருவிழா வந்து ஒரு அவதூறு திருவிழான்ற மாதிரியான ஒரு தோணியில தன்னுடைய அறிக்கையில காமிச்சிருக்காங்க. கூடவே வந்து பார்த்தோம்னா திமுக ஊழல் கட்சி வழக்கம் போல பேசக்கூடிய பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜய்க்கு வந்து வாய் கொழுப்பு, தெனாவட்டு திமிரு, பணத்திமிரு, பணக்கொழுப்புன்னு வாங்கல. வாய் கொழுப்பு தனி, பணக்கொழுப்பு தனி, ரெண்டையும் தனியாக பிரிச்சுக்கோங்க.
ஓகே,
விஜய்க்கு எல்லாமே சேர்ந்து இருக்கனால ஆட்டம் அப்படித்தான் போடுவார். ஏன்னா விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலும் தெரியாது, கொள்கையும் தெரியாது, கோட்பாடும் தெரியாது, வரலாறும் தெரியாது, பக்குவமும் தெரியாது, தலைமைத்துவமும் தெரியாது, ஆளுமைத்தன்மையும் தெரியாது, பேசவும் தெரியாது, நடக்கவும் தெரியாது, ஒரு இலவும் தெரியாது.
நடிக்க தெரியுமா?
நடிக்க தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? நீங்க கூத்தாடி போய் சினிமா நடிங்க.
ஓகே
நீங்க ஸ்டூடியோக்குள்ள, செட்டுக்குள்ள, திரையரங்கு, ஸ்கிரீனுக்குள்ளதான் உங்க பொழப்பு. சமூகத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நான் கூத்தாடின்னு சொல்லி தப்பா நினைக்காதீங்க.
ஓகே,
நான் ரொம்ப வெறுப்புல இருக்கேன் விஜய் மேல. ஏன்னா ஒரு அறிக்கை விடுறதும் பாத்தீங்கன்னா அவரே முதல் அந்த விரி அறிக்கை விடுறது இல்லை. அதை நீங்க தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கணும். நீங்க கேள்வி கேட்கிற மாதிரி எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம விஜய் வந்து நம்ம மதிக்கிறோம். சினிமா கலைஞனா ஒரு தேட்டருக்குள்ள ஒரு படத்தெல்லாம் நம்ம போய் பார்க்குறோம், விசில் அடிக்கிறோம். நான்லாம் விஜய் ரசிக்கக்கூடியவன் தான், அது எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது.
நானும் தான்.
தேட்டர்ல போய் பாக்குறது வேற.
ஓகே,
ஒரு திரைப்பட நடிகனா அவர் நம்ம ரசிக்கிறோம், அவர் ஃபேன் நம்ம, அதில் மாட்டுக்கிறதே கிடையாது.
அவர் கூத்துக்கு.
ஆமா, கூத்துக்கு அவரை கூத்தாடி நான் சொல்றேன்னா ஒரு நல்ல ஒரு கூத்தாடி, நல்ல என்டர்டைனர், அதுல எந்த மாற்றுக்கிறது திறமையான ஒரு, அதுல எல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. திரைத்துறையில அவர் நம்ம ரசிக்கிறோம், ரசிகர் நம்ம, நானே ரசிகன் தான், விஜய் ரசிகன் தான்.
ஓகே. ம்.
அது வேற, அரசியல்ன்றது வேற. சினிமா என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. புரியுதா உங்களுக்கு? இப்ப எப்படி பாஜக அரசு நம்ம சொல்றோம், ஆன்மீகம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு, சாதி என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறுன்றோம்ல. சாதின்றதே கிடையாதுன்றோம் பாஜக அரசு விஷயத்துல. அது மாதிரிதான் விஜய்கிட்ட நம்ம தான் சொல்றோம், தர வேற தெர வேற, இப்படிதான் பேசணும்.
ஓகே
நீங்க தரையில நீங்க ஒரு ஆளே கிடையாது, திரையில நீங்க ஹீரோ, தரையில நீ வந்து காமெடி பீஸ் தான், ஜீரோ. அதுவும் நம்ம தரையிலேயே ஒரு காமெடி பீஸா இருப்பான்றது அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். அப்ப தரையிலே ஹீரோவா இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் தரையில வந்து காமெடி பீஸா அம்பலப்பட்டவன தான் நமக்கு தெரியுது, இவ்வளவு பெரிய காமெடி பீஸாடா இருந்தாலும் சொல்லி நமக்கு தெரியுது.
ஓகே.
நான் என்ன கேட்கறேன்னா, அறிக்கை வந்து நீங்க இப்படி கேட்காதீங்க தோழர். முதல் கேள்வி, விஜய் அறிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல நீங்க கேட்க கேள்வி அப்படி கேட்காதீங்க.
ம். ஏன் அப்புறம் அப்புறம் யார் எழுதி கொடுக்குறா?
ஏன்னா அறிக்கையை அவர் விடுறது இல்லை. அப்படியே குருமூர்த்தி துக்ளக் குருமூர்த்தி மயிலாப்பூர் ஒரு ஐயர் உட்கார்ந்து இருக்காரு, அவர் ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரர், அவர் தான் இயக்குறாரு விஜய் தவெகவை.
ஓகே. ஆ,
அவர் டிராஃப்ட் பண்ணி ஃபேக்ஸ்ல டெலிகாம்ல அனுப்பிச்சு விடுவாப்ல, இல்ல மெயில்ல போட்டு விடுவாரு. அதை எடுத்து விஜயோட லெட்டரேட்டை போட்டு படத்தை போட்டு தமிழக வெற்றி கழகம்னு போட்டு ஆஃபீஸ் அட்ரஸ்லாம் போட்டு பனையூர்னு போட்டு அப்படியே சைனை போட்டு போட்டுருவாங்க. அது டிஜிட்டல் சிக்னேச்சர் போட்டு வச்சிருக்காரு விஜய்.
ஏற்கனவே இருக்கும் சும்மா.
எல்லா லெட்டர் பேட் எல்லாமே ரெடியா வச்சிருக்காங்க தோழர். அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு லெட்டர் பேட் போட்டு வச்சிட்டாங்க. பிறந்த நாள் வாழ்த்து, இறந்த நாள் வாழ்த்து, இறந்த நாள் வாழ்த்துலாம் போட்டு வச்சிருக்காங்க. பேர் மட்டும் எடிட் பண்ணிக்குவாங்க, இந்த ரேட்ல இறந்துட்டாரு அப்படின்னு.
விஜய் கட்சியை பார்த்தீங்கன்னா தோழர், அது வந்து ஒரு நாடக கம்பெனி. அந்த மேஜிக் ஷோ கேட்டு கிரிகாலன் மேஜிக் ஷோ கேட்டிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த மேஜிக் ஷோ.
ஓகே
அப்படியே நீங்க அந்த கிரிகாலன் மேஜிக் ஷோ வடிவேல் இருக்காருல்ல, அதுதான் விஜயோட கட்சி.
ஓகே.
அதுல விஜய் வந்து தக்கூரியும் தக்குரி, உலகப்பெரிய தக்கூரி. புரியுதா உங்களுக்கு? விஜய் கட்சியில் இருக்க ஐம்பது பேரும் தக்கூரி, தாவேக்கால இருக்க எல்லாருமே தக்கூரி. ஆதவ் அர்ஜுனா தலைமை தக்கூரி, விஜய் தலைமை தக்கூரி.
அவர் ஒரு இன்டலெக்சுவல்.
இன்டலெக்சுவல் நீங்க சொன்னா நான் உங்க மேல சந்தேகப்பட வேண்டியதா இருக்கு. நீங்க வந்து உங்களை நான் ஒரு நாள் மணல்ல காப்பவங்க கூட்டு போலான்னு இருக்கேன். நீங்க அவங்க விஜய் இன்டலெக்சுவல் சொன்னீங்கன்னா உங்களுக்கு போய் மென்டல் டெஸ்ட் நான் எடுக்கணும், சைக்கோட்ரிக் டெஸ்ட் நான் எடுக்கணும், சைக்கோ சைக்கோ டெஸ்ட்.
ஆதவ் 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 வாங்கடா மோதி பாப்பலாம்னு சொல்றாங்க.
அதான் சொல்றேன்ல தோழர், விஜய் இன்டெலெக்சுவல் சொல்றாங்க, தாவேகால இருக்க தக்கூரிகள் சொல்லுவாங்க, ஆதவ் அர்ஜுனா தக்கூரி சொல்லுவோம், நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இப்ப நீங்க விஜய் இன்டெலெக்சுவல் சொன்னீங்கன்னா உங்களை நான் வந்து மனநலம் காப்பகத்துக்கு கூட்டு போய் டெஸ்ட் எடுக்கணும், சைக்காட்ரிக் டெஸ்ட் நான் உங்களுக்கு எடுக்கணும். இதான் உண்மை.
ஓகே
ஏன்னா எப்படின்னா தோழர், கொள்கை வந்து ஒண்ணு பேச வேண்டியது, செயல் அப்படியே கொள்கைக்கு எதிராக இருக்கும்.
ஓகே.
அண்ணா ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பேன்றது பார்த்தா லாட்டரியில பல கோடியை திருடி ஊரை அடிச்சு ஒலையில போட்டு ஏமாத்தி ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சின ஆதவ் அர்ஜுனா குடும்பம், மார்டின் லாட்ரி மார்டின் குடும்பம், அவன் பல கோடியை வந்து மக்கள்கிட்ட சுருட்டி வச்சிருக்கவன் இந்த ஆதவ் அர்ஜுனா. அவனை கொண்டு வந்து கட்சியில வந்து பொதுச் செயலாளரை போடுறது, பொதுச் செயலாளரா ஏதோ ஒரு செயலாளர் போட்டு வச்சிருக்காருல்ல, தேர்தல் தேர்தல் பொதுச் செயலாளரா,
தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர்.
அதான் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் போட்டு வச்சுக்கிறது. நீ பேசுறது அண்ணா எம்ஜிஆர், அவங்க கொள்கை என்ன, ஆதவ் அர்ஜுனா கொள்கை என்ன? நீங்க வட கிழக்கு இந்தியா தெரியும்ல, வடகிழக்கு இந்தியா, அதை பத்தி நான் பேசுறேன்ல.
ம்
வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் இந்தியா, வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியால நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், அசாரம், அசாம், வெஸ்ட் பெங்கால், கல்கத்தா, எல்லா மாநிலங்களும் அப்படியே ஒரு சேர்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ் எல்லாமே வந்துடும்.
ம்
அதுல பீகாரும் சேர்த்துக்கோங்க, வடகிழக்கு அதுல வந்துடும். பீகார் வராது, பட் நம்ம அந்த அந்த பகுதி ஃபுல்லா சேர்த்துக்கோங்க நீங்க வடகிழக்கு இந்தியா.
ஓகே
அந்த பகுதியில லாட்ரி வித்து அந்த மக்களே பாத்தீங்கன்னா சோத்துக்கு வழி இல்லாதவங்க. இந்த நார்த் வட கிழக்கு மக்கள் மாதிரி புலம்பெயர்ந்து தான் போய் தொழில் பண்ணி கூலி வேலை பார்த்து அன்றாடங்காட்சியா இருந்து மாசம் பத்தாயிரம் அஞ்சாயிரம் பெரிய விஷயம் அந்த மக்களுக்கு. உழைச்சு அப்படியே ஓடா தேஞ்சவன் சம்பாதிப்பான். அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா தோழர் கூலி வேலை பார்த்தா சம்பாதிப்பான். அவனுக்கு இந்த படிப்பு வேலை பெரிய எலைட் ஜாபுக்கே போனது கிடையாது அந்த மக்கள். அந்த மக்கள்கிட்ட போய் லாட்ரியை வித்து அந்த மக்கள் லாட்ரியை வாங்கி பல கோடி பல லட்சத்துக்கு பொய்யான லாட்டரியை வித்து அந்த மக்களோட ரத்தம் இருக்கு பாருங்க, அட்டை மாதிரி உறிஞ்சினவங்க தான் இவங்க மாமனார் மார்டின், லாட்ரி மார்டின்.
ஓகே.
அந்த மக்கள் காசு தான் சொல்றது ஆதவ் அர்ஜுனா கையில வச்சிருக்கான் பலாயிரம் கோடி. அந்த மக்களோட சாப காசு, பாவ காசு, அந்த மக்கள்கிட்ட இருந்து ரத்தமா உறிஞ்சின காசு தான் இந்த ஆதவ் அர்ஜுனா வச்சு ஆடிக்கிட்டு இருக்கான்.
ஓ
விஜய்க்கு தெரியாதா ஆதவ் அர்ஜுனாக்கு எப்படி இவ்வளவு பல கோடி பணம் வந்துச்சுன்னு விஜய்க்கு தெரியாதா? நான் கேட்கிறேன், விஜய் தெரிஞ்சுதானே நீ ஆதரிக்கிற ஆதவ் அர்ஜுனாவை, அப்ப நீ எவ்வளவு பெரிய திருடன்? விஜய் என்ன பெரிய ஒழுங்கா? ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய நலிந்த விளிம்பு நிலை சாமானிய தமிழ் மக்கள், தமிழ் இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், தமிழ் குடும்பங்கள் உனக்கு டிக்கெட் போட்டு பிளாக்ல டிக்கெட் வித்து அவங்க ரத்தத்தை உறிஞ்சு தானே விஜய் இன்னைக்கு பலாயிரம் கோடி சேர்த்து வச்சிருக்க. சொல்லு, இந்த மக்கள் நீ ஏதாவது செஞ்சிருக்கியா விஜய்? நான் கேட்கிறேன்.
ஆதவ் அர்ஜுனாட்ட இருக்கக்கூடிய பல்லாயிரம் கோடி நீ ஒண்ணு இல்ல. பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணது யாரு? மாமல்லபுரம் ரிசார்ட்ல ஆதவ் அர்ஜுனாவோட பல கோடி பணம். அது யாரோட பணம்? அந்த மக்கள்கிட்ட உறிஞ்சின பணம். அடுத்து வாங்க, எட்டு கோடி கொடுத்தாங்களே இப்ப நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு தலைக்கு இருபது லட்சம். அது யார் பணம்? ஆதவ் அர்ஜுனா பணம். விஜய் இன்னைக்கு யாரை நம்பி கட்சி நடத்திக்கிட்டு இருக்க? ஆதவ் அர்ஜுனா பல கோடிகள் நம்பி கட்சி நடத்திக்கிட்டு இருக்க.
ஓ
ஆதவ் அர்ஜுனா உன்னை வாழ வச்சு உன்னை சிஎம் ஆக்கிறதுக்கு வந்திருக்கான். உன்னைய வச்சு அவன் பிழப்பு நடத்தி அதிகாரத்தை எம்எல்ஏ எம்பி ஐ மினிஸ்டரா வந்திருக்கான். அவன் சிஎம் ஆகிறதுக்கு வந்திருக்கான் அவன்.
ஓகே.
இது விஜய்க்கு தெரியாம நம்ம விஜய் தெரிய வேணாமா? அது விஜய் சம்பாரிச்சது இல்லீகல் தானே. எங்க லீகல் நான் கேட்கிறேன். இருநூத்தி ஐம்பது எழுபது இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்குறீங்களே, யார் பணம் அது? இந்த மக்கள் ரத்தத்தை உறிஞ்சி டிக்கெட் மூலியமா நீங்க வாங்கின பணம். உண்மையா இல்லையா? எத்தனையோ டைரக்டர் இருக்கிறாங்க, எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க, அவங்க நம்ம விமர்சிக்கிறோமா? மாரி செல்வராஜ் சொல்ற நம்ம விமர்சிக்கிறோமா? அவரு சம்பாதிக்கிறாரு சினிமால, விமர்சிக்கிறோமா? ஏன் விமர்சிக்கல? மக்களுக்கு நல்லதை கொடுக்கிறாரு, நல்லதை எடுக்கிறாரு. நீங்க மாரி செல்வராஜ் சொல்ற நம்ம என்னைக்காவது விமர்சிக்கிறோமா? ஏன் விமர்சிக்க மாட்டோம்னா அவர் மக்களுக்கு நல்ல படைப்பை கொடுக்குறாரு, சமூகத்தை திருத்துறாரு.
ஓகே
நீ என்னத்தை கிழிச்ச நான் கேட்கிறேன். உன் படம் விஜய் படம் ஏதாவது ஒண்ணு இந்த சமூகத்துக்கு பயனுள்ள படம் நீங்க சொல்லுங்க, நல்ல மெசேஜ் கொடுத்த படம் சொல்லுங்க. எல்லாமே கமர்ஷியல் படம் தான் விஜய் படம் எல்லாமே. உண்மையாலே என்ன சொல்ல ஒத்துக்குவீங்களா மாட்டீங்களா?
ஓகே.
சமூக திருத்துற படம் ஏதாவது ஒண்ணு இருக்கா விஜய் படம்? அப்படி ஏதாவது படம் வந்தா அவர் சிஎம் ஆர் மாதிரி இருக்கும். சர்க்காரு டைம் டு லீடு தலைவான்னு ஜனநாயகன் இவர் சிஎம் ஆர் மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
விஜய் மாதிரி ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஒரு திருடர்கள் நீங்க உலகத்திலே பார்க்க முடியாது.
இல்ல இருந்தாலும் இந்த ஒரு சம்பவத்துல வந்து உதயநிதியை நோக்கி டைரக்டா ஒரு தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காரு விஜய்.
என்ன தாக்குதல் ஏற்படுத்தினாரு?
இல்ல அவரை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரு. இது அவதூறு திருவிழாவான்னு கேள்வி கேட்கிறாரு. இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைச்சதே உதயநிதி ஸ்டாலின் தானே.
இன்னைக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, விஜய் பண்றது எல்லாமே அவதூறு. விஜய் ஒரு தற்கூரி, ஆதவ் அர்ஜுனா ஒரு தற்கூரி, தாவேகால இருக்க அம்புட்டு பேரும் தற்கூரி, தவெக நிர்வாகி எல்லாம் தற்கூரி. உங்களுக்கு அறிவு திருவிழா பத்தி கேட்க ரைட்ஸ் என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ஓகே.
பகுத்தறிவு திருவிழா, பெரியார், அண்ணா, அம்பேத்கர், மார்க்ஸ் அப்படின்னு முழங்குறாங்க அறிவு திருவிழால.
ஓகே.
உங்க கூட்டத்தை எடுத்தாலே ஒப்பாரி வைக்கிறீங்க, அழுகிறீங்க, கதறீங்க, கழிறீங்க கூட்டத்துல. உங்க பொதுக்குழு கூட்டத்துல உட்கார்ந்து ஒரு மேல திட்டுறீங்க நீங்க நக்கீரன் கோபால மீசக்காரன் அப்படின்னு. முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் ஒரு மேல பேசுறீங்க நீங்க வாடா போடான்னு. என்ன பேச்சுன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்குலாம் அறிவு அறிவு இருக்கா முதல்ல?
அறிக்கையே கதறல் அறிக்கை தான்.
அறிவு திருவிழான்னு பார்த்தாலே உங்களுக்கு அறிவு இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
ஓகே
அந்த அறிக்கை கதறல் அறிக்கை தானே.
ஓகே.
தைரியமான இருந்தா உங்க அறிவு திருவிழா நீங்க நடத்திடுவீங்களா? நீங்க
ஓ
இதோட யோசிச்சு பாருங்க தோழர், தமிழக அரசியல் வரலாற்றுல மேடைகள் ஒரு நாகரிகம் இருக்கு. இவங்க நாகரிகமே கிடையாது.
இல்ல இந்த ஒரு அறிக்கையின் மூலம் உதயநிதியோட டைரக்டா மோத தயாராயிட்டாரா விஜய்?
உதயநிதியோடலாம் மோதவே முடியாது. அப்படி மோதுனா விஜய் இன்னும் சேதாரம் தான் ஆகும், டேமேஜ் ஆகி இன்னும் தூக்கி வீசப்படுவார் விஜய்.
உதயநிதி என்ன தரம் என்ன, அவருடைய தலைமைத்துவம் என்ன, அவருடைய உழைப்பு என்ன, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன, அவருடைய அவருடைய ஆற்றல் கெப்பாசிட்டி என்ன? வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
Okay
இதான் உண்மை. அவரோட நீங்க மோதிடுவீங்களா? நீங்க திமுக மோதி, திமுக பல பேரை பார்த்துருச்சுங்க. எழுபத்தஞ்சு வருஷமா பல பேர் திமுக மோதி அவன் இல்லாம போயிட்டான், திமுக சரணடைஞ்சிட்டான். நீங்க வந்து மோதி கிழிக்க போறீங்களா? விஜயும் பாதுகாக்க போறது திமுக தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. தவெக கட்சிக்காரன் தவெக அனில் குஞ்சையும் பாதுகாக்க போறது திமுக தான். தமிழ்நாட்டை பாதுகாக்கிறது திமுக தான்.
ஓகே
இந்த விதை விஜய்க்கு வந்து அறிக்கை விடவும் தெரியாது. அறிக்கை மொதல் அவர் விட்டாரானே அவருக்கே தெரியாது. அறிக்கை வந்திருக்குல்ல, இப்ப நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இதை நீங்க ஏன் விவாதமாகிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
okay
விஜய் ரசிகர் நீங்க அதெல்லாம் வைக்கிறீங்க, ஏன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு என்னன்னா முதல் இந்த அறிக்கை இப்படி வந்திருக்கானே விஜய்க்கு தெரியாது.
ஓகே
இந்த அறிக்கையில ஏதாவது இலவ கூட்டி ஏதாவது பஞ்சாயத்தாயி, இப்ப நம்ம எல்லாம் விஜய் பத்தி பேசினா ஒன்றரை லட்சம் வியூஸ் போகுது நமக்கு.
ஓகே
இந்த மாதிரி ஏதாவது பஞ்சாயத்தா எவனா விட்டு, நான்லாம் விட்டு கிளி கிளியும் கிழிக்கிறேன், தாவேகாவை விஜய் ஆதவர்ஜனை விட்டு கிளி கிளியும் கிழிக்கிறேன். இந்த மாதிரி எங்கிட்ட விஜய்கிட்ட போய் உங்களை விட்டு இந்த ஒரு கிளி கிளியும் கிழிக்கிறாருன்னு கொண்டு போறப்ப என்னடா சொல்றீங்க, எதுக்குடா கிழிச்சான்னு சொல்லி கேட்கறப்பதான் ஐயா அந்த மாதிரி ஒரு அறிக்கையை போட்டோம் என் முந்தானேத்து, அதான் அந்த வழக்கறிஞர் உங்களை திட்டுறாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. விஜய்க்கே தெரியாது.
ஓகே.
என்ன நம்ம விஜயோட பர்சனல் லைஃப்குள்ள போக விரும்பல. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அதுக்குள்ள போனேன்னா இன்னும் டேமேஜ் ஆயிரும், இன்னும் டேமேஜ் ஆயிரும்.
ஐயோ ம் தொட்ட நீ செத்தையா, தொடக்கூடாத தொட்டுறீங்களா?
ஆமா, என்ன நான் வந்து ரொம்ப டீசெண்டா போயிட்டு இருக்கேன், நீ தூண்டாதீங்க தயவு செய்து. நான் அரசியலாவே விஜய் எதுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். குடும்ப ரீதியா நான் வந்து பர்சனலா தொட்டேன்னா ரொம்ப சேதமாயிரும் விஜய்க்கு. அது வேணா நான் பாக்குறேன், நான் டீசெண்டா நின்னுக்கிறேன், அந்த இதுக்குள்ள நான் போக மாட்டேன்.
ஓகே
புரியுதா உங்களுக்கு? தயவு செய்து நான் விஜய்க்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, உங்க அப்பா அம்மா நல்லா பாத்துக்கோங்க, உங்க மனைவி பிள்ளைகள் நல்லா பாத்துக்கோங்க, நீங்களும் உடல் ஆரோக்கியத்தை நல்லா பாத்துக்கோங்க, நல்லா படம் நடிங்க, நல்லா இருங்க, பல கோடி சம்பாதிங்க, உங்க ரசிகர்களையும் பக்குவப்படுத்துங்க, அவங்களையும் பண்படுத்துங்க, நல்லா அரசியல்ல வழிபடுத்துங்க, அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்துல சொல்லிக் கொடுங்க, நீங்கள் நல்ல விதமா அரசியல் பண்ணுங்க.
ஓகே.
நான் விஜய்க்கு நான் தாழ்மையா கோரிக்கை வைக்கிறேன் இந்த காணொலி, அவர் மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. அரசியல் அவர் பண்றதா நமக்கு பிடிக்கலையே தவிர்த்து விஜய் மேல நமக்கு எந்த விருப்பம் கிடையாது. அவர் நல்லா இருக்கணும்.
விஜய் அரசியல் தான் நமக்கு எதிர்ப்பு, விஜய் தனிநபர் கிடையாது.
ஆமா, விஜய் அரசியல் தான் நமக்கு எதிரியை தவிர்த்து விஜய் பர்சனலா நமக்கு நல்ல ஒரு நல்ல தோழர், நமக்கு நமக்கு தோழர் அவரு. புரியுதா உங்களுக்கு? நான் இப்ப விஜய் ரசிகர் கூட என் மேல கோவப்படுறாங்க, தவெக அனில் குஞ்சுகள், தவெக நிர்வாகிகள் என் மேல ரொம்ப கோவப்படுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, விஜய் நல்லா இருக்கணும், நல்ல உடல் ஆரோக்கியத்தோட அவர் நீண்ட நாட்கள் வாழணும், அதான் என்னுடைய விருப்பம். நான் ஓப்பனா நான் விளையாட்டுக்கு பேசல, சீரியஸாவே சொல்றேன்.
ஓகே ஓகே.
அவர் மேல நமக்கு எந்த விருப்பம் கிடையாது.
ம்
பாக்கியாத்தாரா சொத்து பச்சை பிரச்சனை இருக்கு அவருக்கு எனக்கும் ஒண்ணுமே கிடையாது.
ம்
விஜய் நல்ல அரசியல் பண்ணா அவரை நம்ம தூக்கி பிடிக்க போறோம், அவரை நம்ம ஆதரிப்போம்.
ஓகே
அவர் எதிரியாவே இருந்தா கூட, எதிர்கட்சியாவே இருந்தா கூட நம்ம அவருக்கு வந்து நம்ம ரெஸ்பெக்ட் கொடுப்போம்.
ஓகே.
அவர் பண்றது ஃபுல்லா தக்கூரித்தனமான அரசியல். இந்த ஆதவ் அர்ஜுனா மாதிரி தக்கூரியை வந்து கூட வச்சிருக்கதா நம்ம பிரச்சனையா இருக்கும் நமக்கு. எழுதி வச்சுக்கோங்க, ஆதவ் அர்ஜுனா கொண்டு போய் விஜய குழி தோண்டி புதைச்சி இறக்கி விட போறேன், குழி தோண்டி தள்ள போறேன்.
ஓ,
இதான் நடக்க போகுது. இப்ப விஜய் கட்சி, விஜய் தவெக குஞ்சு, அனில் குஞ்சுகள், தவெக கட்சிக்காரன், தவெக நிர்வாகிகள் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்களை அழிக்க போறதே ஆதவ் அர்ஜுனா தான், எந்த மாட்டுக்கிறதும் கிடையாது.
மண் வெட்டிக்கிட்டு இருக்காரா? மண் வெட்டிக்கிட்டு இருக்காரா?
ஆமா, சிபிஐல போய் கோர்த்து விட்டு அமித்ஷா, மோடி, ஆர் எஸ் எஸ், பிஜேபி கையில இப்ப விஜயை கோர்த்து விட்டது யாரு?
ஓகே.
ஆதவ் அர்ஜுனா.
நீ கட்சிக்கு ஃபண்டிங் பண்ணி விட்டு விஜய் வந்து என்ன நினைக்கிறாரு, பல கோடி ஆதவ் அர்ஜுனா கொடுக்குறேன், கட்சி செலவெல்லாம் பாத்துக்கிறேன், கூட வச்சுக்கோன்னு நினைக்கிறாப்புல. செலவு பாக்குறதே உனக்கு வேட்டு வைக்கிறது தான். தயவு செய்து விஜய் புரிஞ்சுக்கோங்க, ஆதவ் அர்ஜுனாவை கழட்டிருங்க. சார்லஸ் இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, மார்டின் மையன் சார்லஸ்.
ஆமா ஆமா. ம் ம்
அவர் அழகா சொன்னார், எங்க குடும்பத்தோடைய சொத்துக்களை, எங்க குடும்பத்துடைய தொழிலை அபகரிக்க பார்த்தார்.
ம் ம்
திமுக விசிகா போனார், அவங்க அடிச்சு பத்தி விட்டாங்க. உண்மை சுயரூபம் தெரிஞ்சு போச்சு, அடிச்சு பத்தி விட்டாரு. தொலை திருமாவளவனும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திமுக வந்து அடிச்சு பத்தி விட்டாங்க, விசிகா வந்து அடிச்சு பத்தி விட்டாங்க.
ஓகே.
அடுத்து அவர் என்ன சொல்றான்னு கேளுங்க, அந்த இதுல சொல்லியிருக்காரு அழகா, ஆபத்தானவர் ஆதவ் அர்ஜுன், அவர் நம்பவே முடியாது, டேஞ்சரஸ்.
சரித்திர சரித்திர பதிவேடு குற்றவாளி.
ஆமா, ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், சரித்திர பதிவேடு குற்றவாளி. இப்ப எவ்வளவு ஒரு கடுமையான வார்த்தை, ஒரு சொந்த மச்சான் சொல்றாரு தோழர். மார்டின் மேல நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கு, அதை விடுங்க. இன்னைக்கு மார்டின் வந்து என்னதான் இருந்தாலும் வந்து அவர் வந்து நீங்க சம்பாரிச்சு வச்சு தான் நீ ஆடிக்கிட்டு இருக்க. அவர் எந்த வேலை சம்பாரிச்சாரோ நான் சொல்லிட்டேன், அதை நீ மக்களே புரிஞ்சுக்கோங்க நீங்களே.
ஓகே ஓகே.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, மனைவியே சொல்றாங்க, ஆதவ் அர்ஜுன் மனைவி, அவர் அரசியலுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது, அரசியல் என்பது அவர் தனிப்பட்ட கருத்து, அதை வந்து ஏன்ட்ட அதை கொண்டு வராதீங்கன்ட்டாங்க.
ஓகே.
மார்டின் குடும்பமே ஆதவ் அர்ஜுனா தண்ணி தெளிச்சு விட்டாங்க, கழட்டி விட்டாங்க என்னைக்கோ. அப்ப விஜய் ஏன் தூக்கி பிடிச்சி சுத்திட்டு இருக்கீங்க? உங்களை ஆப் அடிக்கிறதால மட்டும் நீங்க பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க. தவெக நிர்வாகிகள் அனில் குஞ்சு, தவெக தவக்கல கட்சிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, ஆதவ் அர்ஜுனா தான் விஜய் கதையை முடிக்க போறாரு.
ஓகே.
ஆதவ் அர்ஜுனா தான் சினிமாலையும் சரி அரசியலையும் சரி விஜயை குழி தோண்டி புதைக்க போறாரு. தான் நடக்குது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எடப்பாடிக்கு மட்டும் இல்லை, ஆயா தவெகவுக்கு சோலி முடிஞ்சா?
பரவாயில்ல, நீங்க பயங்கரமா குறுக்குறீங்களே, ஏன் சொல்றது? எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு என்ன கோவம்? சரி சொல்றேன், இப்ப நான் உங்களுக்கு ஆசை, உங்க ஆசை தீர்ற மாதிரி சொல்லிடுறேன். அதிமுகவுக்கும் மூடு விழா, எடப்பாடி பழனிசாமிக்கு மூடு விழா, விஜய்க்கும் மூடு விழா, தாவேகாவுக்கும் மூடு விழா, அம்புட்டு பேருக்கு மூடு விழா, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் மூடு விழா. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல்.
ஓகே, நன்றி.
நன்றி.